Welcome back to my channel Jumkatti. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம ரொம்பவுமே வந்து நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருந்தோம். ரூபாய் 3000 வந்து நம்மளுக்கு வந்து பொங்கல் பரிசு தொகுப்பாக கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி. ஆனால் இப்போ வந்து ரொம்பவுமே வந்து ஒரு ஹாப்பியான விஷயம், அது நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து நம்மளுக்கு 3000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க. பொங்கல் பரிசு தொகுப்போட வந்து 3000 ரேஷன் கடைகளில் வந்து எப்படி வாங்குறது, அதுக்கப்புறம் வந்து டோக்கன்லாம் வந்து எப்படி பெறுறது அப்படிங்கிறத இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்பவுமே வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. பொங்கல் திருநாளையொட்டி வந்து பார்த்தீங்கன்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு வந்து மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களை வசிக்கும் குடும்பங்களுக்கு சிறப்பு பரிசு வழங்குறதுக்கு உத்தரவிட்டிருக்காரு. இந்த தொகுப்புல வந்து ரூபாய் 3000 ரொக்கமும், 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, முழு நீள கரும்பு, வேட்டி மற்றும் சேலைகள் இதுல அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா நியாய விலை கடைகள் மூலமா வந்து பொங்கலுக்கு முன்பாக விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களோட இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்கள் இருக்கிறவங்க இந்த பரிசு வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பொங்கல் பரிசு வாங்குறது அப்படின்னா, பொங்கல் பரிசு வாங்குறது அப்படிங்கிற கேள்விக்கே உங்களுக்கு எழலாம். இது வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியான விஷயம் தான். உங்களுக்கு ஒரு டோக்கன் வந்து ரேஷன் அடிப்படையில, அதாவது ரேஷன் கார்டு அடிப்படையில வந்து கொடுக்க ஆரம்பிக்க போறாங்க. அதாவது டோக்கன் கிடைத்தவங்க வந்து அதை காட்டி ரேஷன் கடையில வந்து பொருட்களை வாங்கி பணத்தை வந்து நம்ம வாங்கிக்கலாம். பொங்கல் பரிசு தொகுப்பு தொடர்பாக வந்து டோக்கனை அச்சடிக்கும் பணிகள் வந்து ரொம்பவுமே தீவிரமா நடைபெற்றுட்டு இருக்கு. ஆல்ரெடி நம்ம ஒரு பதிவுல வந்து சொல்லியிருந்தோம். இந்த டோக்கன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான விவரங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. தமிழ்நாட்டுல 2,22,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்குறதுக்கு வந்து அரசு திட்டமிட்டிருக்காங்க. இந்த பச்சரிசி, வெல்லம், அப்புறம் ஏலக்காய், முந்திரி, திராட்சை, நெய் இந்த பொருட்களை வந்து பரிசு தொகுப்புல வந்து நம்மளுக்கு இடம்பெற்றிருக்கு. கூட்டுறவு, அதுக்கப்புறம் வந்து நுகர்வோர் பாதுகாப்பு தொடர்பு வந்து வெளியீட்டுல பொங்கல் பரிசு தொகுப்பு டோக்கன்ல வந்து உங்களோட பேரு, குடும்ப அட்டைதாரரோட பேரு, அப்புறம் குடும்ப அட்டை எண், கிராமம், தெரு, டோக்கன் எண் அதெல்லாம் வந்து இடம்பெற்றிருக்க போது உங்களோட டோக்கன்ல. கடந்த வருடம் பாத்தீங்கன்னா இதே காலகட்டம், அதாவது ஜனவரி 9ஆம் தேதியில இருந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வந்து வழங்கப்பட்டது. இதுக்கிடையே பாத்தீங்கன்னா பொங்கல் பரிசு பண்டிகைக்கான கரும்பு கொள்முதலை வந்து ஜனவரி மாதம் முதல் வாரத்திற்கு பின்னாடியே தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. வருகின்ற 2026ஆம் ஆண்டு பாத்தீங்கன்னா 14ஆம் தேதி தைப்பொங்கல் வந்து திருவிழா வந்து கோலாகலமா வந்து கொண்டாட போறாங்க. வரவிருக்கும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசின் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் 3000 வந்து ரொக்க பரிசு வழங்குறதுக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. நீதித்துறை அதிகாரிகளோட ஒப்புதலோட கிடைத்த நிலையில ஆரம்பத்துல வந்து 5000 வழங்குறதா திட்டமிட்டிருந்ததா ஒரு தகவல் வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து ரூபாய் 3000 வழங்குறதா வந்து முடிவு செய்யப்பட்டிருக்கு. அப்படின்னாலும் மாநிலத்தோட நிதி நிலைமையை கருத்துல வச்சுட்டு இந்த முடிவு வந்து மறுபரிசீலனை செஞ்சாங்க. கடுமையான நிதி இழப்பு ஏற்படும் அப்படின்றதுக்காக 3000 வழங்குறதா வந்து அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் வந்து முதல்வரோட இந்த 3000 ரூபாய் வழங்குற திட்டம் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு பாராட்டத்தக்க ஒரு திட்டமா வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
தமிழர்களோட பாரம்பரிய அடையாளமாக கொண்டாடப்படும் பொங்கல் திருவிழா விவசாயத்திற்கும் மனித குலத்திற்கும் நன்றி செலுத்தும் ஒரு முக்கிய பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை வந்து மக்கள் சிறப்பாக கொண்டாட உதவுறது வகையில ஒவ்வொரு வருடமும் பொங்கல் பரிசு தொகுப்புகள் வந்து வழங்கப்படுறாங்க. இது ரொம்பவுமே வந்து வரவேற்கத்தக்க ஒரு திட்டம் தான். அது வந்து நிதி பற்றாக்குறை ஏற்கனவே செயல்படுத்தப்பட்டு வரும் பல நலத்திட்டங்கள், மானியங்கள் அதுக்கு கொடுக்கறதுனால நம்மளுக்கு இந்த 3000 ரூபாய் கொடுக்கறது வந்து இப்போ கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த டோக்கன் வந்து ஜனவரி 9ஆம் தேதியிலிருந்து உங்களோட அனைத்து ரேஷன் கடைகள்ல இருந்து உங்களுக்கு வந்து வழங்கப்படும். மறக்காம இந்த டோக்கனை வாங்கிருங்க. சர்க்கரை அட்டைதாரர்களுக்கு இந்த பரிசு தொகுப்பு கிடைக்காது. அரிசி அட்டைதாரர்களுக்கு தான் இந்த பரிசு தொகுப்பு கிடைக்கும். அந்த பலன்களை வந்து பெற்று எல்லாரும் வந்து இனிய பொங்கலை வந்து நல்லபடியாக கொண்டாடணும்னு நான் வந்து சொல்றேன். இதை பத்தின அப்டேட்ஸ் வந்தோடனே நம்மளோட சேனலை தொடர்ந்து வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே.